கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசியினருக்கு குரு வக்ர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். கன்னி ராசினருக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடமாகிய பாகிஸ்தானத்தில் இருந்து நன்மைகளை அளித்துக் கொண்டிருந்தார். கடந்த நான்கு மாதங்களாக வக்கரம் பெறவும் நன்மைகள் குறைந்துவிட்டது. மீண்டும் அவர் பிப்ரவரி நான்காம் தேதியில் இருந்து மே பதினான்காம் தேதி வரை ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். அற்புதமான பலன்களை அடையக்கூடிய நேரம் இது. திருப்திகரமான சூழ்நிலை உண்டாகும். முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் பிறக்கும். வணிகஸ்தருக்கு நன்மை உண்டாகும். உங்கள் எதிர் தாங்கள் எதிர்பார்த்த பண லாபம் கிடைக்கும். உங்களின் திட்டமிட்ட செயல்களில் வெற்றி கிடைக்கலாம். குருவின் மாற்றம் உங்களுக்கு திடீர் பணம் அதையும் கிடைக்கலாம். அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் திட்டமிட்ட வேலைகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். தொழிலில் வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை பின்பற்றுவீர்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு துறவியிலும் எதிர்பார்த்த வெற்றி மகிழ்ச்சி தங்களுக்கு அதிகரிக்கலாம். தற்போது வக்கர நிவர்த்தி பெறும் குருவால் புதிய நண்பர்கள் கிடைப்பர். முக்கியமானவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். பெரியவர்களுடன் வாக்குவாதம் செய்தல் கூடாது. கடவுள் வழிபாட்டால் வழிபாட்டில் மட்டுமே தாங்கள் நன்மைகளை பெற முடியும். குரு பெயர்ச்சியின் முடிவில் இதுவரை விட்ட குறை தொட்ட குறையாக நடுவில் புகுந்து உங்களை மிரட்டி கொண்டிருந்த பெரிய மலை போல் இருந்த தொல்லைகள் புஸ்வானமாக போகும். இனிமேல் நீங்கள் வைத்ததே சட்டம், சொன்னதே வார்த்தை. குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது. உங்கள் மதிப்பு, மரியாதை, செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யம் அனைத்தும் பெருகும். பெண்களுக்கு இதுவரை அஸ்தகுருவின் பாதிப்பால் குடும்பத்தில் தொல்லைகள், குழப்பங்கள், தாய் வீட்டு உறவின் விரோதம், பிள்ளைகளால் தொல்லை போன்ற துன்பங்கள் நீங்கி நல்ல பலன்களையே காண்பீர்கள். ஆனாலும் ஒன்பதாம் இடத்துக்கு குருவின் வரவால் தந்தையின் ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படும். குடும்பத்தில் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகலாம். எதையுமே தாங்கள் திட்டமிட்டு செய்யுங்கள். குழந்தைகளால் சில தொல்லைகள் வர வாய்ப்பு உண்டு. மாணவர்களுக்கு கல்வியில் அதிக ஈடுபாடு ஏற்பட்டு முன்னேற்றம் அடைவீர். சிலர் அதிக மதிப்பெண்களை பெறுவர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். உயர்கல்விக்காக அவர்கள் வெளியே சென்று படிக்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அரசாங்கம் மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்வோர் இதுவரை இருந்த சோதனையான காலகட்டம் மாறி மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். உபரி வருமானம் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, வேண்டிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கலாம். சுய தொழில் புரிவோருக்கு புதிய தொழில் முயற்சிகளால் லாபம் பெருகும். வியாபாரத்தில் லாபங்கள் இரட்டிப்பாகும். புதிய பொருட்களை உற்பத்தி செய்யும் திட்டம் வெற்றி பெறும். உத்திரம் நட்சத்திரத்தினருக்கு இதுவரை இருந்த சோதனைகள் அனைத்தும் விலகும். குடும்பத்தில் குதூகலம், வெளி வட்டாரங்களில் மதிப்பு மரியாதை, ஸ்பெகுலேஷன் துறைகள், ஷேர் மார்க்கெட்டில் நன்மைகளை பெறுவீர். ஹஸ்தம் நட்சத்திரத்தினருக்கு வெற்றி லாபங்கள் குவியும். எதிரிகளால் இருந்த தொல்லைகள் அனைத்தும் அகலும். செல்வம் செல்வாக்கு குறைவில்லாமல் கிடைக்கும். எச்சரிக்கையாக இருந்தால் வெற்றி பெறலாம். சித்திரை நட்சத்திரத்தினர் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்களும் தீய பலன்களும் மாறி மாறி வரும். அனுபவ பாடங்களை பெறும் நேரம் இது. நல்ல நண்பர்களையும் உறவினர்களையும் இனம் கண்டுகொள்ளலாம். பத்துக்கு நாலு பழுதில்லை என்ற பழமொழியின்படி ஓரளவு சித்திரை நட்சத்திரத்தினர் சுமாரான பலன்களை எதிர்பார்க்கலாம். மகான்களின் ஜீவ சமாதி சென்று வழிபடுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். சுவாமிமலை முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை தாங்கள் வழிபடலாம். வழிபட்டால் தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். தொழிலில் லாபம் இரட்டிப்பாகும். சுபகாரியங்கள் மலமளவென நடக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கோயிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.